குஸ்கா. இந்த குஸ்கா அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு எம்ஜிஆர் ஞாபகம் தான் வரும்.
என்ன சமையல்? கோழியா, மீனா, கௌதாரியா, காடையா?
அப்பப்பா என்ன அவசரம்!
ஏன்னா சாப்பாட்டில் எவ்வளோ வெரைட்டிஸ் அப்படிங்கிறது அவர்கிட்ட தான், அவர் மூலியமாக அவருடைய சமையல்காரங்க நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
Omelette, fruit salad, sweets, biryani எல்லாம் எனக்கு பிடிச்ச ஐட்டமாவே இருக்கு. அரே
மொத்தம் 5 சமையல்காரர் எம்ஜிஆர் வீட்டில். ஏன்னா எம்ஜிஆர் தோட்டத்தில் இருந்தார், ஜாகவர் தங்கம் வேறு இங்கே இருக்கார். அதில் வெஜிடேரியனுக்கு ஒரு ஆள், நான்வெஜ்ஜுக்கு ஒரு ஆள். நான்வெஜ்ஜில் வெரைட்டிஸ் வெரைட்டிஸாக இருக்கும். முத்துங்கிறவர் தான் அவருக்கு பர்சனல் அசிஸ்டண்ட்டு. அவர் நல்ல நெருங்கிய நண்பர் எனக்கு. அவருடைய பையன் சத்யா.
இன்னும் வடை, பூரி, இட்லி இதோ வந்துருச்சு.
நான் கேட்பேன், அவர் வீட்டில் எப்படி சார் சமையல் எப்படிலாம் சமைப்பாங்கன்னு. அவர் வீட்டில் சமைக்கிற மாதிரி எந்த வீட்லையும் யாராலையும் சமைக்க முடியாது, எப்படி கொஞ்சம் சொல்லுங்கன்னு கேட்டேன்.
அப்ப 4 இட்லி, 6 ஊத்தப்பம், 6 ஊத்தப்பம், 3 மசாலா தோசை, 3 மசாலா.
ஒரு 25 முருங்கைக்காய் எடுத்து முதல்ல அதை தண்ணியில் போட்டு வேக வச்சுருவாங்களாம். அதுக்கப்புறம் உள்ளே அதிலிருந்து எடுத்து அதில் தான் கூட்டு இந்த பொரியலுக்கெல்லாம் அதை சேர்த்துவாங்க. முருங்கைக்காய் சம்மந்தப்பட்ட உள்ளே இருக்கிறது அந்த வேக வச்ச தண்ணியில் தான் ரசம். ஏதாவது சாப்பாட்டுக்கு சம்மந்தப்பட்டதுக்கு ஊற்றுவாங்க, அந்த தண்ணி தான் ஊற்றுவாங்க. சிக்கனை வந்து முதல்ல வந்து இட்லி குண்டாவில் வேக வச்சுருவாங்களாம். அதுக்கப்புறம் எலும்புலேருந்து அதை உருகி மிக்சியில் அடித்து அதுக்கப்புறம் தேவையான மசாலாலாம் கலக்கி எண்ணெயில் போட்டு அதுலேருந்து எடுப்பாங்களாம். எல்லாருமே ஒரு தட்டில் தான் சாப்பிடுவாங்க. எம்ஜிஆர் வீட்டில் மட்டும்தான் யார் போனாலும் 2 தட்டு 2 தட்டு 2 தட்டு. ஒரு தட்டு சாப்பிட்றதுக்கு, ஒரு தட்டு சாப்பிட்ட பொருளை போடுறதுக்கு. இது வேறு எங்கேயுமே நடக்காது.
என்னமோ சரியில்லை, அதனால தான் இதோட நிறுத்திக்கிட்டேன். இல்லைன்னா நிறைய சாப்பிடுவேன், அவ்வளவுதான்.
முட்டைக்கறின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. முட்டைக்கறின்னா என்ன? முதல்ல எம்ஜிஆர் தான் கண்டுபிடிச்சாருன்னு சொன்னாங்க. எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, குஸ்கான் டைட்டில் வச்சதுனால சகலம் அதில் அடக்கம். மட்டன் பீஸை வேக வச்சு பல்லு குத்துற குச்சியில் திரி திரியாக எடுத்து பச்சை முட்டையில் உள்ளே வச்சு அதுக்கப்புறம் அதை பாயில் பண்ணி குழம்புல போட்டு சாப்பிடுவாங்க. நான் பார்த்துங்க, சொல்லும் போதே எவ்வளோ இனிமையாக இருக்குது. அந்த மாதிரிலாம் விரும்பி சாப்பிட்ட என்னுடைய மாண்புமிகு மக்கள் திலகம் தலைவர் அவரோட ரசிகனாக சொல்லும்போது இந்த குஸ்காங்கும் போது எனக்கு அந்த ஞாபகமெல்லாம் வந்துச்சு.